வணக்கம். மென் செய்திகள். மதுரை வடக்கு மாவட்டம் திருப்பரங்குன்றம் வடக்கு ஒன்றியம் புதுக்குளம் ஊராட்சியில் முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு P.மூர்த்தி அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார்.
நலத்திட்ட உதவிகளை தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் இந்த நலத்திட்ட உதவிகளை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். புதுக்குளம் ஊராட்சிக்கு உட்பட்ட
பிறந்த நாளை முன்னிட்டு திமுக சார்பிலே நலத்திட்டங்களை இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களுக்கும் இன்றைக்கு எல்லோருக்கும் பாகுபாடு இல்லாமல் எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் தமிழ்நாடு.
இதில் புதுக்குளம் திமுக கிளை செயலாளர் திரு P.அருண் அவர்கள் முன்னிலை வகித்து விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து இருந்தார். மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.